எனக்கு அன்பானவர்களே, Aposthala Thirusabai யிலிருந்து உங்கள் சகோதரி மேரி. இப்பொழுது நம்ம புத்தி உள்ள ஸ்திரீயை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். நீதிமொழிகள் பதினான்காம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். புத்தி உள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாத ஸ்திரீயோ தன் கைகளினால் இடித்து போடுகிறாள். புத்தி உள்ள ஸ்திரீ தாங்க தன் வீட்டை கட்ட முடியும். புத்தி உள்ள ஸ்திரீ தாங்க தன் குடும்பத்தை கட்ட முடியும். எப்படி கத்து இந்த இடத்துல ஏன் புத்திமதிகளை கத்திருக்க வேணும்னு சொல்றாருன்னா, ஸ்திரீகளாகிய நாம தான் புத்தி இல்லாம இருக்கிறோம். அதனாலதான் அநேக இடங்களில வந்து ஸ்திரீகளுக்கு புத்தி சொல்றது, ஞானம், இதெல்லாம் வந்து நீதிமொழிகள்ல அதிகமாய் பேசப்படுகிறது. என் குடும்பத்தை நான் எப்படி கட்டுறது, என் குடும்பத்தை நான் கிறிஸ்துவுக்குள்ள நான் எப்படி கட்டுறது? குடும்பத்தை கட்டுவதுன்னா நம்ம பொண்ணையோ பொருளையோ நம்ம சேர்த்து வைப்பதல்ல, இல்லை ஒரு வீடு வாங்கி நம்ம கட்டி வைப்பதில்லை, என்னோட எனக்காக, என் எதிர்காலத்திற்காக, என் பிள்ளைகளின் எதிர்காலத்திற்காக அப்படி அல்ல. நாம் கிறிஸ்துவுக்குள்ள குடும்பத்தை கட்டுகிறோமா? சிந்தித்து பாருங்க. ஒருவேளை உங்க கணவர் ஏதாவது அடிமைத்தனத்துல இருக்கலாம், ஏதாவது கிறிஸ்துவுக்கு பிரியமில்லாத காரியத்துல இருக்கலாம், கிறிஸ்துவோடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில முன்னேற்றம் இல்லாத இருக்கலாம். அவரை நீங்க எப்படி சரி செய்வது? என் கணவர் நான் எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாரு, என் பிள்ளைங்க எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறது. உங்களுக்கு ஒரு வசனத்தை எடுத்து காண்பிக்க விரும்புகிறேன். ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் ஒன்று இரண்டு வசனங்கள். அந்தபடியே மனைவிகளே, உங்கள் சொந்த புருஷருக்கு கீழ்ப்படிந்திருங்கள். அப்பொழுது அவர்களில் யாராவது திருவசனத்திற்கு கீழ்ப்படியாதவர்களாய் இருந்தால் பயபக்தியோடு கூடிய உங்கள் கற்புள்ள நடக்கைகளை அவர்கள் பார்த்து போதனையின்றி மனைவிகளின் நடக்கையினாலே ஆதாயப்படுத்திக் கொள்ளுங்கள். ஆம் பிரியமானவர்களே, நாம் நடக்கையினால தான், நம்முடைய நடக்கையினால தான் நாம் கிறிஸ்துவோடு முதலாவது நாம் எப்படி இருக்கிறோம், ஸ்திரீகளாகிய நாம முதலாவது எப்படி இருக்கிறோம், அவருக்குள்ள நடக்கையில நம்ம பரிசுத்தம் காத்து கொண்டு இருக்கிறோமா, அவருக்குள்ள எல்லாவற்றிலும் நம்ம அமைதலும் சாந்தமும் நிறைந்து நம்ம காணப்படுகிறோமா? அப்பொழுதுதான் நம்மளுடைய நடக்கையை பார்த்து தான் நம்ம கணவர் கணவர்கள் வந்து நம்ம ஆதாயப்படுத்தி கொள்ள முடியுமா? அவருக்கு போதனையின்றி நம்மளுடைய நடக்கையினால ஆதாயப்படுத்திக் கொள்ளலாம் என்று வசனம் சொல்லுகிறது. இது உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும் என்று நம்புகிறேன். கர்த்தர் தாமே உங்களை நடத்துவாராக. ஆமென்.